பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்திய மண்ணில் சிறந்து விளங்கிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரே கற்கோவில் தஞ்சை பெரிய கோவில்தான். 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கும் இவ்வதிசய கோவில் தமிழரின் பெயர் சொல்லும் பொக்கிஷமாகும். கட்டிடக்கலையில் தமிழரின் சாதனையாக விளங்கும் இந்த பெரிய கோவிலை கிபி 10ஆம் நூற்றாண்டில் மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழன் கட்டினார். 2 அல்லது 3 தளங்களை மட்டுமே கொண்டு கோவில்கள் கட்டப்பட்டு வந்த அந்த காலகட்டத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் 13 தளங்களை கொண்ட சுமார் 216 மீட்டர் உயரமுடைய ஒரு மாபெரும் கற்கோவிலை வெறும் 6 ஆண்டுகளில் எவ்வாறு கட்டினார் என இன்றளவும் பலரும் வியந்து நிற்கின்றனர். இந்த மாபெரும் கோவிலை கட்ட பயன்படுத்திய பாறைகள் அனைத்தும் கிரானைட் கற்களால் ஆனவை. பல நூறு டன் எடையுள்ள கற்களை ஏறக்குறைய 70 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டு வந்து இந்த கோவிலை கட்டியுள்ளார் ராஜராஜ சோழன். இந்த கோவிலை முழுமையாக கட்ட கிட்டத்தட்ட 1,30,000 டன் வரை கற்கள் பயன்படுத்தியுள்ளனர். இக்கோபுர கவசம் சுமார் 81 டன் எடையுள்ள ஒரே கல்லினால் ஆனது. எந்த தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலகட்டத்தில் எப்படி இவ்வளவு பிரம்மாண்டமான எடையுள்ள கற்களை கொண்டு வர முடிந்தது என்பதும் இன்றளவும் கேள்விக்குறியாகவே உள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பிரம்மாண்ட நந்தியும் ஒரே கல்லால் ஆனதுதான். எத்தனையோ படைவீரர்கள் மற்றும் தனி மனிதர்கள் என கணக்கற்றவர்கள் இந்த கோவிலை கட்ட உதவியுள்ளனர். அனைத்து பெயர்களையும் ஒருவர் பெயர் கூட விட்டுவிடாமல் இங்குள்ள கல்வெட்டுகளில் பொறித்துள்ளார் மாமன்னர் ராஜராஜ சோழன். அது மட்டுமன்றி கல்வெட்டுகள், சிற்பங்கள், ஓவியங்கள், வழிபாட்டுக்கான செப்பு திருமணிகள் என்று பல புதிய அம்சங்களையும் இத்திருக்கோவிலில் புகுத்தி கோயில் கட்டும் கலையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார் இந்த ராஜராஜ சோழன். 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவினரால் உலக பாரம்பரிய சின்னமாக தஞ்சை பெரிய கோவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு கடந்த 1954ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோவிலின் தோற்றம் பதிக்கப்பட்ட 1000 ரூபாய் தாள்களை வெளியிட்டு இக்கோவிலுக்கும் தமிழனின் கட்டுமானத்திற்கும் மேலும் பெருமை சேர்த்திருக்கின்றது. இவ்வளவு பெருமை கொண்ட மாமன்னர் ராஜராஜ சோழனின் தற்போது நிலைமை என்ன தெரியுமா? தஞ்சை, உறையூர், காஞ்சி என மாபெரும் 3 தலைநகரங்களுடன் தமிழக எல்லையையும் தாண்டி கேரளா, ஆந்திரா, ஒரிசா, ஜாவா, பர்மா, அந்தமான் நிக்கோபார் வரை ஆட்சி செய்த மாமன்னரின் சமாதிதான் இது. தமிழ்நாட்டின் முதல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட தன்னிகரற்ற அரசனாக விளங்கிய முதலாம் ராஜராஜ சோழனின் சமாதி இன்று கவனிப்பாரற்று கிடக்கிறது. இந்திய அரசர்களில் கடல் தாண்டி கடற்படை மூலம் வெற்றி கொண்டவர்கள் சோழர்கள் மட்டுமே. முற்கால கட்டிடக்கலைக்கு சான்றாக நிற்கும் தஞ்சை பெரிய கோவிலை வெறும் 6 வருடத்தில் கட்டியவனின் இன்றைய நிலை இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.